உங்களுடைய soulmate உங்ககிட்ட சொல்ல நினைக்கக்கூடிய விஷயம் என்ன? ஸோ யார் அந்த பர்சன் அண்ட் அவங்க கிட்ட இருந்து என்ன ஒரு மெசேஜ் உங்களை நோக்கி வருது பார்க்கலாம். மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் ஒன் இந்த குட்டி mini tin box. Okay, pile number two இந்த குட்டி mini pen. Pile number three இந்த பிரேஸ்லெட். ஓகே, ஸோ இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பைலுக்கு மேலே தாராளமாக பார்க்கலாம். ஸோ குயிக்காக சூஸ் பண்ணுங்க, ஸோ that நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். And classes, tarot classes, tarot personal reading, manifestation classes எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது லேர்ன் பண்ணணும்னு நினச்சிங்க, தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது. ஓகே, சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்பரை. Timestamps நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் பார்ப்போம். M L E. Okay, D O M M E R. Okay, so first வந்து இந்த பர்சன் வந்து வெரி ஸ்பிரிச்சுவல் கைண்ட் ஆஃப் பர்சனாக இருக்கலாம். ரொம்ப ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி மேலே அதிகமான ஒரு ஈடுபாடு இருக்கும், நம்பிக்கை உடைய பர்சன். அது சம்மந்தமாக ஹீலிங்கோ இல்லை ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக ஏதாவது ஒரு வேலைகள் வந்து செஞ்சுட்டு இருக்கிற நபராக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேபி அந்த ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ராக்டிசஸில் வந்துட்டு இருப்பாங்க. அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கேரக்டராக இருப்பாங்க. ஓகே, ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு அவங்க லவ் வந்துட்டு அதிகமாக அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா பண்ணுவாங்க, பட் not that romantic. ரொம்ப ஓவர் ரொமான்டிக்லாம் வந்துட்டு கிடையாது. பட் ஆனால் வந்துட்டு அந்த நபர் வெரி என்ன சொல்றது, இன்ட்யூட்டிவா இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க மனசுக்கு ஏதாவது ஒரு மெசேஜஸ் வந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். ஸோ ஒரு போர்டான கேரக்டர் கிடையாது இந்த நபர் வந்து. ரொம்ப போர்டுன்னுலாம் சொல்லவே முடியாது. ஏதாவது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயங்களை நோக்கி தான் இருப்பாங்க. And always under divine blessings, டிவைனோட blessings அண்டர்ல தான் இருப்பாங்க. ஸோ இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு சொல்ற மெசேஜ் என்னவா இருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து ஒரு ரொமான்டிக்கா ரொம்ப ஓவர் எக்ஸ்பிரசிவா எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சன் கிட்ட இருந்து அந்த மாதிரி விஷயங்கள் வராது. என்னால நீங்க நினைக்கிற மாதிரி ஓவர் ரொமான்டிக்கா ஓவர் விஷயங்கள்லாம் இருக்க முடியாது. ஆனா உங்களுக்கு தேவையான பாதுகாப்பு, உங்களுக்கு தேவையான பாசம் அண்ட் அந்த தேவையான எல்லா விஷயங்களுமே வந்துட்டு என்னால உங்களுக்கு கொடுக்க முடியும், உங்களுக்கு வந்துட்டு செய்ய முடியும், உங்களை நல்லபடியா பாத்துக்க முடியும். ஸோ அப்படின்ற ஒரு கேரண்டி வந்துட்டு அந்த பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு வருது. ஓகேவா? அண்ட் ஆல்சோ வந்து பிரச்சனைகளே இல்லாம வாழ்க்கையில வந்துட்டு சுமூகமா ச சமாதானமாக வந்துட்டு போகக்கூடிய அளவுக்கு வந்துட்டு எனக்கு பொறுமை இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்துட்டு என்னால முழுமையாக கொடுக்க முடியும். அதே மாதிரி நீங்க இப்ப எந்த பிரச்சனையில இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அவங்களோட அவங்க வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லா பிரச்சனைகளையும் வந்துட்டு சரி பண்றதுக்கு அவங்க உங்களுக்கு உதவியா உறுதுணையா நிக்கிறேன் அப்படின்ற ஒரு மெசேஜும் வருது. அண்ட் சி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த பர்சன் ஆல்வேஸ் பிலீவ். ஓகேங்களா? எப்பயுமே வந்துட்டு எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு இருக்கும், அது வந்து நம்ம டிவைன் கிட்ட போனோம் அப்படின்னா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த ஒரு அந்த ஒரு ரூட்ல இருந்தே அவங்களுக்கு வந்துட்டு இந்த விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா வந்து நிக்குது. ஓகேவா? ஸோ இவங்க வந்து இப்போ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் ஃபேஸ் பண்ணாலும் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்ற ஒரு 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 உறுதி மாதிரி கொடுக்குற மாதிரி தெரியுது. சி அண்ட் இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவங்க உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க நீங்களா இருப்பீங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்ல ஒரு ஒரு ரூல்ஸ் மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ நம்ம யாருக்காகவும் மாறக்கூடாது, நம்ம நம்மளா இருக்கணும் அப்படின்னு. ஸோ அதே தான் உங்ககிட்டயும் வந்துட்டு அந்த பர்சன் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்க மோஸ்ட்லி உங்களுக்கு கொடுக்குற அட்வைசஸ் மெசேஜஸே வந்துட்டு அப்படிதான் வந்து இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம், பிடிச்ச மாதிரி இருக்கலாம், ரொம்ப லைஃப்ல ஸ்ட்ரெஸ் ஆகிக்க வேண்டாம், ரொம்ப ரிலாக்ஸ்டா வந்து இருங்க. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நிறைய மெசேஜஸ் வந்து அவங்க சைட்ல இருந்து வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகேவா? அந்த person is very very good for transformation. Okay, உங்க வாழ்க்கை வந்துட்டு அப்படியே மாத்தக்கூடிய நபர் இவங்களா இருப்பாங்க. ஆனா அதே சமயம் வந்துட்டு அந்த மாறத்துக்கான ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துட்டு உங்ககிட்டயும் வந்துட்டு இருக்கணும். ஓகே, நான் வந்து I'm ready to change, நான் மாறத்துக்கு ரெடி, எனக்கு உதவி செஞ்சா போதும்னு வெயிட் பண்றவங்களுக்கு இந்த நபர் கொடுக்குற மெசேஜ் நான் இருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம், நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு. ஆனா ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு அதிக எதிர்பார்ப்பு அவங்க மேல வைக்காதீங்கிற ஒரு மெசேஜும் வருது. ரொம்ப இந்த ஃபேண்டசியா ஓவர் ரொமான்டிக்காலாம் வந்துட்டு இருந்தா அந்த மாதிரி வந்துட்டு என் மேல வைக்காதீங்க. ஆனா பிளைண்டா, ஓகேவா? ஸோ I think உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு மெசேஜஸ் ஆல்சோ வந்துட்டு வருது. பட் இந்த person is very very good for your mental health, ஹீலிங்க்கும் mental ஹெல்த்துக்கும் and உங்கள் லைஃப்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு லைஃப்பை லீட் பண்றதுக்கும் இந்த நபர் உறுதுணையா நிற்கிறேன் அப்படின்ற மெசேஜும் வருது. And this person is very very strong mind set character. Okay, so that's all for pile number one. Pile number one, நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ட்ரிபிள் ஃபைவ்ங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா சொல்லலாம். Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த மினி பென் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். பைல் நம்பர் டூக்கு நிறைய வந்திருக்கு. Okay, this person is a very romantic character and இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஆல்வேஸ் ஒரு கைண்ட் ஆஃப் ஹைப் எனர்ஜி இருக்கும், ஒரு சர்ப்ரைசஸ் இருக்கும். ஆல்வேஸ் பிலீவ் இன் லைஃப் ஜாலியாக லீட் பண்ணணும், எதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு, எதுக்குமே ஸ்ட்ரெஸ் ஆக தேவையில்லை, நம்ம ஜாலியாக லீட் பண்ணலாம் லைஃப் அப்படின்ற ஒரு கேரக்டருடைய ஒரு நபர். அண்ட் வெரி வெரி ஒரு பிரைட்ஃபுல்லான ஒரு கேரக்டராக இருப்பாங்க. இப்போ எப்படி வந்துட்டு ஒரு இருட்டுல ஒரு வெளிச்சம், இந்த சன்லைட் வந்துச்சுன்னா எவ்வளோ ஒரு பிரைட்டா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உடைய நபரா இருப்பாங்க. ரொம்ப துரு துருன்னு ரொம்ப ப்ராக்டிக்கலா வந்துட்டு இருப்பாங்க. And super active character. And especially love அப்படின்னு வரப்போ வந்துட்டு எக்ஸ்பிரசிவ், நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு வழியில வந்துட்டு அவங்க உங்களுக்கு சர்ப்ரைசஸ் கொடுப்பாங்க. And very expressive also. And music மேல அதிகமான ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க. அண்ட் this person probably அப்ராட்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆஃப்டர் மேரேஜ் அப்ராடு போறதுக்கான ஒரு சான்சஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இருக்கிற இடத்த விட்டுட்டு லாங் டிஸ்டன்ஸ்ல போனாங்க அப்படின்னா அவங்களோட வளர்ச்சிகள் அதிகமா இருக்கும். அண்ட் ஆல்சோ அவங்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்துட்டு ரொம்ப ஒரு ஒரு ரிச் அண்ட் லக்ஸூரியா வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அண்ட் இந்த பர்சன் உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜை கொடுக்க நினைக்கிறாங்க பார்ப்போம். அவங்க கிட்ட இருந்து என்ன ஒரு மெசேஜஸ் வருது? இந்த பர்சன் ஆக்சுவலி வந்துட்டு சிங்கிளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகேங்களா? Because இவங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்றது, he always believe in soulmate. ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ இந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களுக்கு சொல்ற மெசேஜஸ் என்ன அப்படின்னா வந்துட்டு I'm very reaching near you, உங்ககிட்ட வெரி ரொம்ப ரொம்ப நியராக தான் நான் இருக்கிறேன். அண்ட் நானும் வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். லைக் சீக்கிரமாக வந்துட்டு மீட் பண்ணணும், சீக்கிரமாக வந்துட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி. பட் சுச்சுவேஷன்ஸ் அண்ட் ஆல்சோ இந்த டிஸ்டன்ஸ் இப்போ கொஞ்சம் வந்துட்டு அதுக்கான ஒரு ஸ்பேஸ், அதுக்கான ஒரு டைமிங் வந்துட்டு இப்போ வரமாட்டேங்குது. பட் ஆல்சோ ஐ மேனிஃபெஸ்டிங், ஓகேவா? I'm near யூங்கிற மெசேஜும் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்ட் நான் உங்கள் லைஃப்பில் வந்ததுக்கப்புறம் உங்களை வந்துட்டு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வாழ்க்கையை நான் உங்களுக்கு காமிப்பேன். நான் என்ன மாதிரியான ஒரு அனுபவங்களை நான் பார்த்தேனோ வாழ்க்கையில் அந்த அனுபவங்களை உங்களுக்கு நான் வந்து காமிப்பேன். ஸோ which means adventures, அந்த மாதிரி புது புது எக்ஸ்பீரியன்சஸ், நிறையா ட்ராவலிங், நிறைய இடத்துக்கு நான் கூட்டிகிட்டு போவேன். ஸோ உங்களோட வாழ்க்கையில வந்துட்டு இப்போ என்ன விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அதை விட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப்பை வந்துட்டு என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். ஸோ பி ரெடி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கு. ஓகே, அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஸ்ட்ராங் soulmate எனர்ஜி அப்படிங்கிறது வருது. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து உங்களுக்கு ஒரு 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 சோல்மேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு சிங்கிளா இருக்கீங்க, இல்லை ஒரு டாக்ஸிக்கான பாண்ட்லேயே இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பர்சன் வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு மெசேஜஸ் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் ஒன் திங் என்ன அப்படின்னா, இந்த பர்சனுக்கும் உங்களுக்கும் வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுல நிறைய சேலஞ்சஸ் வந்துட்டு இருக்கும். அண்ட் நிறைய ஈவிலைஸ் இருக்கும். சுத்தி இருக்கிறவங்க வந்துட்டு பொறாமப்படுற அளவுக்கு வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு பாண்டிங் தான் இந்த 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 ரிலேஷன்ஷிப். ஓகேவா? பட் ஆனா வந்துட்டு அந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் டசன்ட் கேர். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ரொம்ப practical type. I don't care, அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு கவலை கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஹாப்பியா இருக்கணும், என் ஃபேமிலி ஹாப்பியா இருக்கணும், அந்த மாதிரி ஒரு character highly possible. And when it comes to you, உங்ககிட்ட வரப்போ வந்துட்டு அதே தான் எக்ஸ்பெக்டும் பண்ணுவாங்க. ஓகேவா? சும்மா மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்களுக்காக வருத்தப்படுறதுங்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்காது. ஓகேவா? ஸோ அதே விஷயங்கள் தான் வந்துட்டு எக்ஸ்பெக்டும் பண்ணுவாங்க, உங்களை மாறவும் செய்வாங்க, மாற்றவும் உதவி பண்ணுவாங்க. ஓகே, அண்ட் வந்துட்டு this person will make you addicted, like you know அவங்க அவங்க இல்லாமல் உங்களால் இருக்க முடியாதுங்கிற ஒரு அளவுக்கு கொண்டு போவாங்க. So it's not like purposeful அப்படிங்கிறது கிடையாது. பட் ஆனால் அந்த பர்சனோட எனர்ஜி அண்ட் ஆராவே வந்துட்டு அப்படிதான் இருக்கும். ஓகே, ஸோ அதில் அந்த பர்சனுமே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்க. அவங்க சொல்கிற மெசேஜே பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் என்னோட லைஃப்ல ஒரு பார்ட்டாக வந்துட்டீங்க அப்படின்னா then you are not going anywhere, எங்கேயும் நீங்கள் போக மாட்டீங்க, you'll just stick to me, என் கூடயே தான் வந்துட்டு இருப்பீங்க. Because எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு and I believe in me, என் மேலே அந்த நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்றாங்க. சம்வேர் அது வெளியே பார்க்குறப்போ ஓவர் கான்ஃபிடென்ட் எனர்ஜி அவங்க வந்து கொடுக்குற மாதிரி தெரியும். But he's very he or she is very confident. அவங்க வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் எல்லாம் தெரியல, கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்காங்க. Okay, so pile number two, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு ட்ரிபிள் டூங்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சொல்லலாம். Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங்.
Okay, so pile number three, இந்த பர்சன். ஸோ இந்த person very strong spiritual person. எங்கேனாலும் கோயிலுக்கு போகிறத வந்து நிப்பாட்ட மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு லார்ட் சிவா மேலே, லார்ட் முருகர் மேலே அவ்வளோவுக்கு அவ்வளோ வந்துட்டு பக்தி இருக்கும். அண்ட் சிவன் சிவபெருமான் மேலே ரொம்ப கனெக்டடாக இருப்பாங்க. ஸோ ஆல்வேஸ் வந்துட்டு அவங்க மந்திரங்களை சொல்கிறது, அந்த மாதிரி அவங்களோட ஒரு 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 மிகப்பெரிய சப்போர்ட்டே வந்துட்டு அவங்க தான் அப்படின்னு நினைப்பாங்க. So very balanced kind of பர்சனாக இருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த பர்சன் நல்ல ஒரு குட் ஃபேமிலியில இருந்து வருவாங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல்னு சொல்லலாம். அதே மாதிரி மரியாதை இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஸ்பிரிச்சுவலி நல்ல மரியாதையாக இருப்பாங்க. லைக் ப்ரே பண்ணுறதும் சரி, அந்த விஷயங்கள் கோயிலுக்கு போகிறதுல இருந்து அது எல்லாமே கரெக்டாக வந்து செய்வாங்க. அண்ட் அதே ஹேபிட் இந்த பர்சனுக்கும் வந்துட்டு இருக்கும். அண்ட் ஆல்வேஸ் கரெக்டான பாதையில போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. ஸோ லவ், இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிவைன் ஒரு பார்ட்னர்னு தான் சொல்லணும். ஸோ கடவுள் வந்துட்டு உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய பாண்டு தான் இது. ஓகேவா? அண்ட் ஸோ இந்த பர்சன் மேபி இப்போ வந்துட்டு அப்ராட்ல இருக்க சான்சஸ் இருக்கு. அப்படி இல்லைன்னா சம்வேர் அவங்க இருக்கிற பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர் இருக்கும், ரொம்ப வெயில் இருக்காது. ஆல்வேஸ் ஒரு சில்டான ஒரு பிளேஸ்ல தான் வந்துட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய வந்துட்டு ஒரு பேஷன், ஹாபிஸ் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஓகேவா? அது வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு அந்த ஒரு தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன ஒரு வேலை செய்யறாங்களோ அதை தாண்டி ஒரு ஹாபிஸ் அவங்களுக்குள்ளார இருக்கும். அண்ட் இந்த பர்சன் பார்த்தீங்க அப்படின்னா தி ஃபவுண்டேஷன் வெரி ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த ஒரு மைண்ட் செட்டே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் செய்யறதாக இருந்தாலும் அதை நம்ம கரெக்டாக செய்யணும், பர்ஃபெக்டாக செய்யணும், சும்மா ட்ரை பண்ணிட்டு வரக்கூடாது. அண்ட் ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோமா அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு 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 மைண்ட் செட்டுடைய ஒரு நபராக இருப்பாங்க. And I take some letters. K L N M I V M O G. Okay, so pile number three, என்ன மெசேஜஸ் அவங்க கிட்ட இருந்து வருது?
இவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் இல்லைன்னா ஒரு மரியாதையான ஏதோ ஒரு ஜாப் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஓன் பிஸ்னஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவங்க ஒரு சில பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, ஒரு சில பேர் ஆஃப்டர் மேரேஜ் வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த பர்சன் வந்து உங்களுக்கு கொடுக்குற விஷயமே வந்துட்டு மெசேஜே பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க உங்க லைஃப்ல இருக்கிற அந்த ஒரு ஐ மீன் அவங்க உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறமும் சரி, எப்பயுமே வந்துட்டு உங்களுக்கு சொல்ற message stand up for yourself. அப்போ அவங்க உங்க லைஃப்ல இருந்தாலும் சரி, நீங்க தனியா உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும். அவங்களே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு ஆசைகள் இருக்கும், அதை நீங்க செய்யுங்க. இப்ப பைலமெட்ரிக்கு தனிப்பட்ட முறையில ஒரு பிஸ்னஸ் செய்யணும், ஒரு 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 சின்ன ஸ்மால் பிஸ்னஸ் இல்லை ஏதாவது ஒரு பேஷன் இருக்கும்ல, அது இன்ன வரைக்கும் செய்யல, அதுக்கு தடைகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த பர்சன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் உனக்கு உதவி செய்யறேன், உனக்கு என்ன ஒரு விஷயம் பிடிக்குதோ அதை செய், அதுல வந்து சாதிச்சு சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அவங்க மெசேஜே பார்த்தீங்க அப்படின்னா, don't worry, இப்போ ஏதாவது ஒரு ஹோப்பு வந்து விட்டுருக்கீங்க, எதுவும் சரியா நடக்கலேன்னு கிவ் அப் பண்ற மாதிரி போறீங்க அப்படின்னா don't worry, நான் வந்துட்டு உங்களோட ஆசைகளை வந்துட்டு நிறைவேற்றுறதுக்கு உதவி செய்யறேன், ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக நான் பின்னாடி வந்து நிக்கிறேன், நீங்க முன்னாடி நின்று என்ன விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கேரக்டராக இருப்பாங்க. அதாவது நீங்க அவங்களவே ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பி டிபெண்ட் ஆகி ஒரு ஒரு விஷயத்துக்கும் வந்துட்டு இருக்கிறது அவங்க விரும்ப மாட்டாங்க. அந்த பர்சன் பொறுத்த வரைக்கும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு நியூ லைஃப், ஒரு டேலண்ட்டுன்னு இருக்கும். அதை வந்து அவங்களா தேடி கண்டுபிடிச்சி ஆஹ் அது வந்து இது பண்ணணும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டரா இருப்பாங்க ஆல்சோ. அண்ட் யாரையும் வந்துட்டு டாமினேட் பண்ணி யாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுல வந்துட்டு அவங்க இது பண்ண மாட்டாங்க. சம்டைம்ஸ் நீங்களே அவங்க கிட்ட வந்துட்டு ரொம்ப ஒரு ப்ரெஷர் கொடுத்தா கூட வந்துட்டு அவங்க உங்களுக்கு ஒரு சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷனா இருப்பாங்களே தவிர உங்களை டம்ப் பண்ண மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்துலயும். ஸோ அதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்காதீங்கிறதும் சொல்றாங்க. பட் this person உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள இருக்கிற டேலண்ட்ல இருந்து எல்லா கான்ஃபிடென்ட் நம்பிக்கை வரைக்கும் வெளியே கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஓகே, ஸோ இந்த பர்சன் உங்க லைஃப்ல ஒரு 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 நியூ லைஃப் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம். ஓகே, பட் அதே சமயம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வேணாங்கிறதும் ஒரு point. That's all. Pile number two. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்துட்டு ட்ரிபிள் ஒன்கிற ஏஞ்சல் நம்பரை டைப் பண்ணி என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா சொல்லலாம். Thank you. மூணு பைல டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு. குவைட் யூனிக் அண்ட் டிஃப்ரெண்டா வந்துட்டு இருக்கு. தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு.